வெளிநாட்டு போகிறதுக்கு தேவையான ஃபைனான்சியல் சைடால் தேவைப்பட்ட உதவிகள் இலங்கை வங்கி மூலமாக உங்களுக்கு அமைச்சு கொள்ளலாம்.
எங்களோட சார்பாக 10 லட்ச ரூபா பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி தருவோம் நாங்கள்.
எல்லா விதமான செலவுகளுமே நாங்கள் தான் செய்து தருவோம்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
Dubai, Oman, Qatar, Bahrain.
அதிகமான மக்கள் வந்து அந்த மாதிரி நாடுகளுக்கு போக விருப்பப்படுறாங்க.
4000 US dollar போகுது.
ரெஜிஸ்டர் நம்பர் வந்து 0944.
மிடில்ஸ் கண்ட்ரி செய்கிறோம். எங்கட
kilinochchi மத்திய கல்லூரி மைதானத்தில் நிற்கிறோம். இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கான ஆலோசனைகள் மற்றும் கருத்தரங்குகள் நடக்க இருக்குது. இந்த நிகழ்வில் பங்கு கொள்றதுக்காக வேண்டி தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார வந்திருக்கிறார். உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்னு காணொலியில் பார்க்கலாம். ஹலோ, வணக்கம். வணக்கம் வணக்கம். எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வெளிவிவகார அமைச்சர் இந்த நிகழ்வுக்கு வரண்டா அழைக்கிறதுக்கு வந்திருக்கு.
அதுக்காக வந்திருக்கீங்க. ஓகே, இன்னைக்கு என்ன வரவேற்பு நடக்குமா?
ஓ.
ஓகே, இந்த நடனத்துக்கு ஏதாவது ஒரு விசேஷ பேர்கள்?
இன்னியம்.
இன்னியம்.
பாரம்பரிய தமிழர் கலை ஒன்று, தமிழர்களை பாரம்பரியமாக வரவேற்கின்ற ஒரு கலை ஒன்று தான் இது. இதை இன்னியம்னு சொல்கிறது. இது மட்டக்களப்பில் தான் முதல் அறிமுகப்படுத்தப்பட்டது.
பேர் சொல்கிறது?
இது வந்து டோலக்.
இது டோலக். அடுத்து இங்கால பார்த்தீங்கன்னா வேறு என்ன? இந்த பேர் இதுக்கு இந்த டூல்ஸுக்கு என்ன பேர் சொல்கிறது?
இதுக்கு பேர் பம்பை.
பம்பை.
ஓ.
இது மேலே வேணே தவில் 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 தவில்.
இது வந்து படை.
இது எங்கே ஒருக்கா ஊதி காட்டுவீங்களா அதை? தமிழர்களின் பாரம்பரிய வரவேற்பு நடனங்களில் ஒன்றான இன்னியம் நடனத்தை பார்க்க போறீங்க.
இப்போ.
அமைச்சர் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கௌரவ அமைச்சர் மனுஷ நாணயக்காரர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வடமாகாணம் திரு எஸ் இணைந்து வரலாம். ஒரு ஆலோசனை பிரகாரம் அவருடைய முழு
எங்கள் தேன் மரமே.
எம்மொழியாம் தமிழ் மொழியின் மூலம் வார்த்தைகள் மூலம் வரவேற்பதற்காக இந்த மேடைக்கு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். வரவேற்புரையாற்றுவதற்காக kilinochchi மாவட்ட செயலாளர் திரு எஸ் முரளிதரன் அவர்களை இந்த மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
நானே ஆரம்பம் என்ற தொனிப்பொருளின் கீழ் இன்று இந்த kilinochchi மாவட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சேவையினை தலைமையேற்று நடாத்த வருகை தந்திருக்கின்ற கௌரவ அமைச்சர் மனுஷ நாணயக்காரர் தொழில் மற்றும் இந்த அமைச்சனுடைய மேலதிக செயலாளர் திருவாளர் பி அதிஸ் அவர்களே, அதே போல இந்த நிகழ்விலே
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வரவேற்பு நடனம் நடந்தது. ஸோ அவங்களோட ஒரு காட்சி பார்க்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? அருவிச்சோலையிலேருந்து வந்திருக்கிறீங்க. வரவேற்பு நடனம் ஆடினீங்க என்ன? ஓகே, நல்லா இருந்தது. யார் உங்களோட கோச்சர்?
of for this remarkable event.
sir இவர் தான் சார்.
அதே போல
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். நீங்கள் தான் உங்களுக்கு நடனம் பழக்கி விட்டீங்க.
ஓ ஆமாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பேங்க் ஆஃப் ஸ்லோன் என்று போட்டிருக்கிறாங்க. ஸோ இங்கே நடக்குதுன்னு சொல்லியிருக்கா, கேட்டு பார்க்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்,
நாங்கள் இலங்கை வங்கி சார்பாக வந்திருக்கிறோம். வணக்கம். நாங்கள் இலங்கை வங்கி சார்பாக வந்திருக்கிறோம். உங்களுக்கு வெளிநாட்டு போகிறதுக்கு தேவையான ஃபைனான்சியல் சைடால் தேவைப்பட்ட உதவிகள் இலங்கை வங்கி மூலமாக உங்களுக்கு அமைச்சு கொள்ளலாம். உதாரணத்துக்கு வெளிநாட்டுக்கு போகும்போது எங்கட இருக்குது ப்ரீ டிபார்ச்சர் லோன் ஸ்கீம் ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் வெளிநாட்டு போகிற ஆட்களுக்கு அங்கிருந்து எத்தனை சவின்னு லோன் ஸ்கீம் ஒன்று இருக்குது. BOC bank மூலமாக உங்களுக்கு எடுத்துக்கொள்ள இயலும். அதே நேரத்தில் இங்கே வேலை செய்கிற எங்களோட யங் ஜெனரேஷனுக்கு யூத் ஸ்கீம்னு சொல்லி லோன் ஸ்கீம் ஒன்று இருக்குது. அதையும் கூட உங்களுக்கு இலங்கை வங்கி மூலமாக அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி ஆப்ரேட் பண்ண போகிறோம். அந்த மாதிரி லோன் ஸ்கீம்களுக்கு போகலாம். அப்போ இலங்கை வங்கி வந்து அநேகமாக வெளிநாட்டு போகிற எங்களோட மக்களுக்காக வேண்டி பல விதமான ஃபைனான்சியல் சைடாக தேவைப்படுற உதவிகள் கொடுத்து கொண்டு வருது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்தால் கட்டார், குவைத், பஹ்ரைன், ஒமான், அதே மாதிரி சவுதி மாதிரி நாட்டுகளில் எங்களோட அநேகமான பிபிஓ மாஸ்க் எங்களோட இலங்கை வங்கி ஏஜென்ட்ஸ் மார்கள் நிற்கிறாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வெப்சைட் மூலமாக எடுக்கலாம். அங்கே போயிட்டு நீங்கள் இருந்தாலும் அங்கிருந்து அவங்களோட உதவி மூலமாகவும் உங்களுக்கு இந்த லோன் விஷயங்கள், அதே மாதிரி அக்கௌண்ட் விஷயங்கள், பல இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பிளான்ஸ்களுக்கு உங்களுக்கு போகலாம். நன்றி.
நன்றி. ஓகே மக்களை, பார்த்தீங்கள் என்றால் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு நிறைய காசு தட்டுப்பாடுகள் இருக்கும். ஸோ அதுக்கான முழு உதவிகளையும் செய்கிறாங்க பிஓசியால். ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உடனே திரண்டு வாருங்கள் kilinochchi மத்திய கல்லூரி மைதானத்துக்கு. அண்ணா வணக்கம்.
ஹாய் அண்ணா, வணக்கம்.
வணக்கம். இங்கே நடக்குதுன்னு சொல்லுங்க.
இங்கே நடக்குது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சால் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் எதுக்குன்னா வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு சம்மந்தமான என்னென்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் வந்து இந்த ETF, EPF அந்த மாதிரி, அதுக்கப்புறம் வெளிநாட்டிலேருந்து வேலை செய்கிறவங்க, இந்த இலங்கை வங்கி மூலியமாக காசு போடுறவங்க, அவங்களுக்கான பிள்ளைகளுக்கான இதுகளும், அதுக்கப்புறம் மிச்சம் நிறைய விஷயங்கள் வந்து இந்த கவர்மெண்ட்டால் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து எங்கள் agency வந்து இருக்குது, திவான் கன்சல்டன்ட் கொழும்பில் இருக்குது. சரியா? எங்ககிட்ட மொத்தம் 3 agency இருக்குது. இப்ராஹிம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ்னு agency. ஸோ இதில் வந்து நாங்கள் வந்து வெளிநாட்டுக்கு ஆக்கள் வந்து இப்போ மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ், அதுக்கப்புறம் ரொமேனியா, கனடா, இந்த மாதிரி வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கறது தான் இதுக்கு முக்கியமான ஒரு காரணம்.
இங்கே எத்தனை நாளைக்கு நிற்பீங்க?
நாங்கள் 2 டேஸ்க்கு இருப்போம்.
இந்த 2 டேஸில் உங்கள்கிட்ட என்னென்ன சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம்?
2 டேஸில் இப்போ இதில் வந்து ஆல்ரெடி 40 agency அப்படின்னா 40 agency இலங்கை வெளிநாட்டு அமைச்சால் வந்து அங்கீகாரம் பெற்ற வந்து 40 agency இங்கே வந்துருக்கு. ஸோ 40 ஏஜென்சிக்கிட்டையும் விதவிதமான வித்தியாசமான ஒரு ஒரு நாட்டுகளுக்கான வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் இங்கே வந்து எங்ககிட்ட பதிவு செய்யலாம். பதிவு செஞ்சீங்கன்னா நாங்கள் வந்து எங்ககிட்ட இருக்க வேக்கன்சிக்கு உங்களுக்கு நாங்கள் அப்ளை பண்ணி அதை உங்களுக்கு போட்டு தருவோம்.
நன்றி நன்றி மக்களே. ஓகே, நீங்கள் உடனே விரைந்து வர வேண்டிய இடம் மத்திய கல்லூரி மைதானத்துக்கு வந்தீங்கன்னா முழு தகவல்களை அறிந்து கொள்ளலாம். ஓகே, தொடர்ந்து பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களே, நேஷன் லங்கா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனம் இருக்குது. ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னு கழிச்சு பார்ப்போம். அக்கா வணக்கம்.
வணக்கம், என் பேர் குஷாந்தி.
வணக்கம், உங்களோட பேர் என்ன? ஓகே, நேஷன் லங்கா வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனத்துக்கு வந்திருக்கோம்.
ஓ,
சொல்லுங்க, நீங்கள் என்னென்ன சேவைகளை செய்துக்காங்க?
அதாவது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு லேடிஸுக்கு மட்டும் இருக்குது, பெண்களுக்கான வேலை வாய்ப்பு. 2 வருஷம் பாதுகாப்பு கொடுப்போம். பாஸ்போர்ட் இல்லாதவங்க, பாஸ்போர்ட் தொலைச்சவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஃப்ரீயாக பாஸ்போர்ட் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். 2 வருஷம், அதாவது 2 வருஷம் பாதுகாப்பு நாங்கள் கொடுப்போம். அவ்வளோதான். ஓ,
எந்தெந்த நாடுகளை சொன்ன நீங்கள்?
இது வந்து குவைட் இருக்குது, ஓமான் இருக்குது, சவுதி இருக்குது. அவங்களுக்கு விரும்பிய நாட்டுங்களுக்கு நாங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு நாங்கள் அனுப்புவோம்.
இப்படி ஒருவர் வெளிநாடுக்கு போகணுமெண்டா எவ்வளோ அவங்க காசு தயார்படுத்தணும்?
அதாவது ஃபர்ஸ்ட் டைம் போக இருக்காங்க தானே, இதுக்கு முதல்ல வெளியூர் போகாமல் இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு எல்லாமே நாங்கள் ஃப்ரீயாக செஞ்சு கொடுப்போம். இப்போ அவங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு செலவு ஒன்று போகும், அந்த செலவெல்லாம் நாங்கள் பாரம் எடுப்போம்.
ஓகே, தகவலுக்கு நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இங்கே என்ன நடக்குதுண்டு?
நாங்கள் வந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கான ஏஜென்சிலேருந்து தான் வந்திருக்கோம். இது வந்து எங்களோட வந்து கிளெவர் HR solution நீர்கொழும்புலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து ருமேனியா மற்றது ஹங்கேரியான்னு சொல்லி ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து நாங்கள் வேலை வாய்ப்புகள் எடுத்து கொடுக்குறோம். நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் வந்து இருக்கிறது வந்து நீர்கொழும்புல.
இதுக்கு எவ்வளோ ஒருவருக்கான செலவு எவ்வளோ போகும்?
நார்மலாக இப்போ ருமேனியாவுக்கு வந்து 4000 USD dollar போகுது. ஹங்கேரியாவுக்கு வந்து 15 மாதிரி போகுது லட்சம்.
அப்படின்னா இலங்கை காசுக்கு 15 லட்சம். ஆஹா. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம், என் பேர் அம்ரா.
உங்களோட நிறுவனம் எங்கே இருக்குது?
என்னோட ஆஃபீஸ் இருக்குது குருநாகல்ல.
குருநாகலையில்.
குருநாகல்ல.
இது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனங்கள் தான்.
ஓ, நாங்கள் பீரோ ரெஜிஸ்டர் தான். என்னோட ரெஜிஸ்டர் நம்பர் வந்து 0944, அவர் ஓன் இன்டர்நேஷ்னல். ஓ, நாங்கள் செய்கிறது வந்து மெயின் பண்ணி நாங்கள் செய்கிறது வந்து Gulf country, Gulf country, Gulf country.
நீங்கள் எந்தெந்த கண்ட்ரிக்கு அனுப்புறீங்க? ஆஹா, Gulf country.
Gulf கண்ட்ரியில் வந்து Qatar, Kuwait, Dubai, Oman, Malaysia அப்படி கண்ட்ரி தான் நாங்கள் மெயின் பண்ணி செய்கிறோம்.
இப்போ என்னென்னு கேட்டால், இப்போ ஒருத்தர் போகணுமெண்டா உங்களோட ஏஜென்சிக்கு வராங்க. ஸோ அவருக்கு எவ்வளோ செலவாகும்
இப்படித்தான் செலவு வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு மாதிரி சார்ஜஸ் வரும்.
கண்ட்ரி? ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு கண்ட்ரிக்கு சொல்லுங்க.
கட்டாருக்கு போகிறாண்டா வந்து எங்களோட ஃபுல் சார்ஜஸ் வரும் 4,50,000 ரூபா. அதில் வந்து ticket, bureau, medical, visa charges full complete தான் எடுக்கிறோம். வேறு அவங்களுக்கு எந்த செலவும் இருக்காது. ஓ,
ஓகே, தகவலுக்கு நன்றி அக்கா.
ஓகே.
kilinochchi மக்களே, நீங்கள் உடனே விரைந்து வர வேண்டிய இடம் kilinochchi மத்திய கல்லூரி மைதானத்துக்கு அவரோன் இன்டர்நேஷ்னல் பிரைவேட் லிமிடெட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் முழு தகவல்களை அறிஞ்சு கொண்டு போகலாம். நன்றி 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 அக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களே, இன்னொரு ஒரு யமினா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே ஒருத்தர் இருக்கார், அவரோட கட்சி பார்ப்போம். ஐயா வணக்கம், நீங்கள் எந்த கண்ட்ரிக்கெல்லாம் அனுப்புகிறீங்க
நான் மருதாணி இருக்கிற agency இருக்கு.
உங்களோட?
మన வேகன்சி இருக்குன்னா ஜமீனா ட்ராவல்ஸ்னால் நல்ல பார்த்து நல்ல இருக்குதா. மெடிக்கல் ஃப்ரீ, பாஸ்போர்ட் என்ன ஃப்ரீ, என்னென்ன ஃபுல் சப்போர்ட் என்ன மேடம் ஜமீனா ஃப்ரீ. ஆனால் நம்பர் 1 கிரேட் 1 ஏஜென்சின்னு வாரண்டி இருக்கா சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களே, என்ன ரன்சிலு ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு ஒரு இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட காட்சி பார்க்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம், பிடிச்சிக்கோங்க.
வணக்கம்.
ஓகே, சொல்லுங்கள், உங்களோட ஏஜென்சியில் எந்தெந்த கண்ட்ரிகளை அனுப்புகிறீங்க, எவ்வளோ செலவாகும், இது தொடர்பான விடயங்களை மக்களுக்கு சொல்லுங்கள்.
ஓ ஓகே, வணக்கம் எல்லாருக்கும். எங்களோட agency K ரன்சில் agency foreign employment இருக்குது கேகாலை மாவட்டத்தில். எங்கட வந்து சாதாரணமாக சர்வதேச நாடுகள், அதாவது ருமேனியா, கொரியா, சைப்ரஸ் அந்த மாதிரி நாடுகளுக்கு தான் நாங்கள் அனுப்புகிறோம். சாதாரணமாக எங்களோட ருமேனியா, சைப்ரஸ் நாடுகள் நாங்கள் முதன்மை கொடுக்குற காரணம் என்னென்னா, அங்கே நிறைய ஜாப்ஸ் அதிகமாக வருது, வேலை வாய்ப்புகள் அதிகமாக வருது. அதோட நிறைய அதிகமான மக்கள் வந்து அந்த மாதிரி நாடுகளுக்கு போக விருப்பப்படுறாங்க. காரணம் என்ன, அது வந்து ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்ததாக இருக்கிறதால, அதனால் சலுகைகள் அதிகம் அங்கே போகிறதால. சாதாரணமாக ஒரு குடிமகன், இங்கே இருக்க குடிமகன் ஒருத்தர் அங்கே வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லும்போது அங்கே இருக்க சலுகைகள் இங்கே இருக்க நாடுகளோட அங்கே அதிகமாக கிடைக்கிது. அது ஒரு காரணமும் சொல்லலாம்.
எங்களை நிறைய நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பிட்ட ஒன்று சில அதிகமான வேலை வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ நீங்கள் அனுப்பக்கூடிய ஒரு நாட்டுக்கு ஒருவர் உங்களோட ஏஜென்சிக்கு வராங்க, எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது மக்களுக்கு சொல்லுங்கள்.
எங்களுக்கு சாதாரணமாக ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விலை இருக்குது. ருமேனியாவுக்கு பார்த்தா இப்போது ஷெனகன் அதனால கொஞ்சம் சார்ஜஸ் கூடி இருக்குது. எங்களை வந்து டிக்கெட்டோடு சேர்த்து, டிக்கெட்டோட பெரும்பாலும் டிக்கெட்டோடு நாங்கள் டிக்கெட் இல்லாமல் தான் பெரும்பாலும் சொல்லுவோம். டிக்கெட்டோடு இல்லாமல் 15.5 லட்சம் மாதிரி போகுது.
15 லட்சம். மக்களே, trans Asia manpower agency இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட காட்சி பார்க்கலாம். அண்ணா வணக்கம். ஓகே, வணக்கம். சொல்லுங்க, எந்தெந்த கண்ட்ரிகளுக்கு அனுப்புறீங்க நீங்கள்?
Kuwait, Dubai, Oman.
அடுத்து பார்த்தீங்கன்னா மெட்ரிச் வே. ஓகே, இங்கே கேட்டு பார்க்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
சந்திரகுமார்.
ஓகே, சொல்லுங்க. இன்றைக்கு kilinochchi மத்திய கல்லூரி மைதானத்தில் நிற்கிறீங்க வேலை வாய்ப்புக்காக.
ஆமாம் ஆமாம்.
சொல்லுங்க, மக்களுக்கு எந்தெந்த நாட்டுக்கு அனுப்புறீங்கன்னு சொல்லுங்க.
நாங்கள் அனுப்புகிறோம் குவைட் மெயின் அனுப்புகிறோம். குவைட், துபாய், ஓமான், சவுதி, அவ்வளோதான்.
இப்போ எவ்வளோ உங்களோட ஏஜென்சியால் எவ்வளோ செலவாகுங்கிறத?
எப்படியும் ஒரு ஆளுக்கு எப்படியும் 2 லட்சம் மாதிரி செலவாகும்.
2 லட்சம். பார்த்தீங்கன்னா இஷாரா வேலை வாய்ப்பு நிலையத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ அவங்களோட காட்சி பார்க்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கள், எந்தெந்த கண்ட்ரிக்கு அனுப்புறீங்க நீங்கள்?
அதாவது வீட்டு பணிப்பெண்கள், கிளீனர், ஓ இந்த மாதிரி வேலைகள்.
இந்த மாதிரியான வேலைகளுக்கு அனுப்புறீங்க. எந்த நாடுகளுக்கு அனுப்புறீங்க?
அதாவது Romania, Dubai, Kuwait, Oman, Qatar.
உங்களோட ஏஜென்சியால் எவ்வளோ செலவாகும் ஒருவருக்கு?
அதாவது வேலையை பொறுத்த மாதிரி தான் எடுக்கிறது.
வணக்கம், என் பேர் மதன்குமார்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன? உங்களோட ஏஜென்சியில் எந்தெந்த கண்ட்ரிக்கு நான் அனுப்புறீங்க?
எங்கள்கிட்ட வந்து நாங்கள் மிடில்ஸ் கண்ட்ரி செய்கிறோம். எங்கள்கிட்ட குவைட் வந்து மெயினாக செய்கிறோம். எங்கள்கிட்ட குவைட்லேயும் வந்து எங்களோட ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. எங்கள்கிட்ட 3 பிரான்ச்சஸ் இருக்குது. ஹட்டன், நாவலப்பிட்டி, மதுராங்குழி, புத்தளம். எங்களோட குவைட் மெயினாக செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
இப்போ எங்களோட மக்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ உங்களோட ஏஜென்சியால் ஒருத்தருக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற விஷயத்தை எங்களுக்கு.
ஹவுஸ்மேட் அப்படின்ட்டு எப்படி தான் ஹவுஸ்மேட் போகிறதா இருந்தால் எங்களுக்கு வந்து நாங்கள் செலவழிக்க நீங்கள் அவங்க செலவழிக்க தேவையில்லை. நாங்கள் எல்லா செலவும் நாங்கள் செஞ்சு அவனை அனுப்பிவிடுவோம். மற்றது கேர் கிவர்ஸ் பராமரிப்பாளர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 1,50,000 மாதிரி அவங்க செலவு பண்ணணும். ஏன்னா அவங்கள வந்து டிக்கெட்டும் இந்த பாஸ்போர்ட்டும் மெடிக்கலும் ட்ரைனிங்கும் அவங்க செஞ்சு கொள்ளணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஹவுஸ்மேட் போகிறதா இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு 1,20,000 மாதிரி தான் சேலரி இருக்கும். இவங்க வந்து பராமரிப்பாளர்கள் கேர் கிவர்ஸாக போகிறதா இருந்தால் 1,80,000 ரூபா. அப்போ 60,000 ரூபா மாதிரி அவங்களுக்கு வந்து இன்கம் கூடுதலாக கிடைக்கும்.
அக்கா ஐபாங்.
சொல்லுங்க, உங்களோட ஏஜென்சியால் எந்தெந்த கண்ட்ரிக்கு அனுப்புகிறீங்க?
நாங்கள் ருமேனியா, இஸ்ரேலு பண்ணுறோம்.
ஆஹா. இப்போ என்னென்னா உங்களோட ஏஜென்சியால் ஒருத்தருக்கு எவ்வளோ செலவாகும், எந்த கண்ட்ரிக்கு அனுப்பும்போது?
ஒருவருக்கு 16 lakhs ஆகும்.
ஆஹா, 16 lakhs தானே? ஓகே. இப்போ நாங்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும்னா வர வேண்டிய இடம்
அட்ரஸ் நேற்று அட்ரஸ் கேண்டி ரோட், பேலியகொடை.
பேலியகொடைக்கு வரணும். ஓகே மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு kilinochchi மத்திய கல்லூரி மைதானத்துக்கு நீங்கள் வருவீங்களா இருந்தால் ட்ரீம் ரோட் manpower மூலமாக வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு செல்லக்கூடிய முழு தகவல்களையும் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, நன்றி நன்றி, thank you. அக்கா வணக்கம். அக்கா ஐபுவாங் ஐபுவாங்.
வணக்கம். ஆய்போவான்.
ஓகே, உங்களோட ஏஜென்சியில் சொல்லுங்கள், எந்தெந்த கண்ட்ரிக்கு அனுப்புகிறீங்க?
எங்களோட ஏஜென்சியில் சவுதி, குவைட், ஓமான், துபாய், இப்போ புதுசாக கட்டாரும் இருக்குது. அது இல்லாமல் சிங்கப்பூர், சைப்ரஸ் மாதிரியான நாடுகளுக்கு நாங்கள் வேலை வாய்ப்புகளுக்கு அனுப்புகிறோம்.
ஓகே, இப்போ என்னென்னா மக்களுக்கு நீங்கள் தெரிவிக்க வேண்டிய விஷயம், இப்போ ஒருத்தர் வந்து உங்களோட ஏஜென்சியில் வந்து கேட்குறாருண்டா எவ்வளோ செலவாகுங்கிறது அதுதானே பிரதான பிரச்சனை என்ன? அப்போ அந்த எவ்வளோ செலவாகுங்கிறத ஒரு தெளிவுபடுத்துங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு விதமாக சொல்லலாம். இப்போ மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கு இல்லையா, சவுதி, குவைட், ஓமான், துபாய், அது இல்லாமல் கட்டார், இந்த மாதிரியான நாடுகளுக்கு போகும் பொழுது எல்லா விதமான செலவுகளுமே நாங்கள் தான் செய்து தருவோம். கஸ்டமர், அதாவது மக்கள் வந்து வேலைவாய்ப்புக்கு தேடி வரவங்க வந்து அவங்க வந்து ஃப்ரீயாக போகிறது மட்டும்தான் இருக்குது. இலவசமாக அவங்களுக்கு எல்லாமே செய்து தரப்படும்.
ஓகே,
சிங்கப்பூர், சைப்ரஸ் மாதிரி போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அவங்க காசு பே பண்ணி அவங்க போகிறாங்க.
ஓகே மக்களே, தகவல்களை கேட்டிருப்பீங்க. மேலும் நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும் என்றால் நீங்கள் வர வேண்டிய இடம் kilinochchi மத்திய கல்லூரி மைதானத்துக்கு வரலாம். வந்தீங்கன்னா தேசக்தி லங்கா agency ஸ்கூல் ஃப்ரண்ட் சைடில் இருக்குது. வந்து அவங்களோட நேரடியாக தொடர்பு கொண்டு முழு தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி நன்றி. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். ஆரிஃப் அண்ணா.
உங்களோட சென்டர் எங்கே இருக்குது?
எங்களோட சென்டருக்கு ஒன்றிருக்கிற மருதானையில், கொழும்பு மருதானை, அடுத்தது இருக்கு களுத்துறையில், களுத்துறை கோல்ட் ரோட்டில்.
ஆஹா ம் ஆஹா. ஓகே, கோல்ட் ரோட்டில். ஓகே, மக்களுக்கு நீங்கள் தெரிவிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டால் எந்தெந்த கண்ட்ரிக்கு அனுப்புகிறீங்க?
ஓ, நாங்கள் எங்களோட முதல் இது
ஆஹா.
குவைட்டில், அரபு நாட்டு குவைட்டில், மத்திய கிழக்கு.
எங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லுங்க. இப்போ நீங்கள் ஒரு நாட்டுக்கு அனுப்புறீங்கண்டா அந்த நாட்டுக்கு உரிய எவ்வளோ செலவாகுங்கிறத சொன்னீங்கன்னா.
ஓ ஓ நாட்டுக்கு போகிறதுக்கா ஒரு எங்களோட இதில் நாங்கள் எங்களோட சேவை ஹவுஸ்மேட், வீட்டு வேலை பணிப்பெண், வீட்டு பணிப்பெண் தான் நாங்கள் அதிகமாக செய்கிறோம்.
ஓ ஆஹா. ம்
எங்களோட ஆஃபீஸ் அங்கே 2 ஆஃபீஸ், 3 ஆஃபீஸ் இருக்கு குவைட்டில்.
ம் ம்
இப்போ நாங்கள் இங்கேருந்து எங்களோட ஆஃபீஸுக்கு தான் கூட அனுப்புவோம்.
ம் ம்.
சரியா? அவங்களுக்கு நாங்கள் காசு கொடுப்போம், அவங்களோட செலவு இல்லை.
அதான்.
அவங்களுக்கு பாஸ்போர்ட் எடுத்து கொடுப்போம்.
ம்
அவங்களோட இந்த கொழும்புக்கு வாரத்துக்கு இங்கே கிளிநொச்சியிலேருந்து வாரேன்னு சொன்னால் அந்த செலவை, கொழும்புக்கு வார செலவு நாங்கள் கொடுப்போம்.
ம் ம்
பாஸ்போர்ட் எடுத்து கொடுப்போம், மெடிக்கல் போட்டு எல்லா செலவும் செலவு பண்ணி 1 லட்சம் ரூபா கையில் கொடுப்போம் அவங்களுக்கு செலவுக்கு. நான் அனுப்புறதுக்கு சம்பளம் கிடைக்கும் 1,30,000, 1,20,000 அப்படித்தான் சம்பளம் கொடுக்கும். என்ன பிரச்சனைண்டாலும் எங்களோட ஆஃபீஸ் அங்கே மூன்று இருக்கு ஆஃபீஸு. வீட்டு வேலை வீட்டுக்கு கஷ்டம்ண்டா பிரச்சனைண்டா கால் பண்ணால் எங்களோட ஆஃபீஸால் போய் அவங்கள்ட்ட அவங்களோட பிரச்சனையை முடிச்சு வைப்பாங்க. இல்லையா வீடு வேறு வீடு மாற்றி கொடுப்பாங்க. இதெல்லாம் சேவை நாங்கள் செய்கிறோம்.
ஓகே மக்களே, நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் மீடியா சார்பாக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறோம். என்னென்னு கேட்டால், இப்போ முழு செலவும் நீங்கள் பொறுப்பெடுத்து செய்கிறீங்க.
ஓ ஆமாம்,
ஸோ அந்த காசை அவங்க மூலமாக பிறகு எடுப்பீங்க,
எங்களுக்கு இல்லை இல்லை அவங்கக்கிட்டால எடுக்க மாட்டோம். எங்களுக்கு அவங்கள எடுக்கிறாங்களே ஸ்பான்சர் அங்கே அரபி, அவங்க எங்களுக்கு பே பண்ணுவாங்க.
அவங்களுக்கு மூலமாக உங்களுக்கு.
எங்க
இதில் பாருங்கள், நாங்கள் ஒரு நம்பர் மட்டும் இதில் போட்டு விடுறோம் ஹாட்லைனில். நீங்கள் இதோட கான்டாக்ட் பண்ணி இது தொடர்பான தகவலையும் அறிந்து கொள்ளலாம். ஆனால் வணக்கம், ஹல் ஹக்கீம் வேலைவாய்ப்பு நிறுவனத்துக்கு வந்திருக்கிறேன்.
வணக்கம். ஆமாம்.
சொல்லுங்க, உங்களோட ஏஜென்சியால் எந்தெந்த கண்ட்ரிக்கு அனுப்புகிறீங்க?
Dubai, Oman, Qatar, Bahrain, Kuwait, Saudi, Middle East all countries.
ஆஹா, சரி. இப்போ Okay, இப்போ என்னென்னு கேட்டால், உங்களோட ஏஜென்சியால் ஒருத்தர் வேறு வந்து உங்களோட ஏஜென்சியால் வெளிநாடு போகணும்னு கேட்டால், இப்போ ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியும்?
ஒரு
கிட்டத்தட்ட 3.5 லட்சம் போகும்.
3.5 லட்சம். எந்த கண்ட்ரிக்கு?
Dubai, Oman, all country.
துபாய்க்கு 3.5 லட்சம் கொடுத்தா நீங்கள் வர வெளிநாட்டுக்கு அனுப்புவீங்க. அப்போ அந்த 3.5 லட்சத்தில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அமையும்?
Accommodation, transport, medical, visa எல்லாத்துக்கும்.
இது எல்லாமே ஓகே மக்களே, இப்போ முழு தகவல்களையும் இப்போ இவங்க தந்திருந்தாங்க.
போகும் வரைக்கும்.
இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமா இருந்தால் நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் ஹல் ஹக்கீம் ஏஜென்சிக்கு வரலாம். ஸோ உங்களோட agency எங்கே எங்கே உங்களோட பிரான்ச்சுகள் எங்கே இருக்குது?
பிரான்ச் குருநாகல மட்டும்தான் இது.
குருநாகலை மட்டும். ஓகே, குருநாகலையில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இது தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ நாங்கள் இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஹெப்சிவா வேலை வாய்ப்பு நிறுவனத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ அங்கே இருக்கிறார் ஒரு அண்ணா, அவரோட கட்சி பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க. இன்றைக்கி kilinochchi க்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
சொல்லுங்கள், உங்களோட ஏஜென்சியால் எந்தெந்த கண்ட்ரிக்கு அனுப்புறீங்க?
எங்களை வந்து ருமேனியா, கட்டார், துபாய், மற்ற லேடிஸாக இருந்தால் Saudi Arabia, Kuwait, Lebanon, Oman அந்த நாடுகளுக்கு அனுப்புகிறோம்.
ருமேனியாவுக்கு அனுப்புறீங்க. இப்போ என்னென்னா, இப்போ ஒரு கண்ட்ரிக்கு அனுப்பும்போது நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய அளவில் எந்த கண்ட்ரிக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத ஒருக்கா சொன்னீங்கன்னா.
அதாவது ரொமேனியா வந்து ஜென்ஸ்க்கு லேடிஸ் ரெண்டு பேருக்கு இருக்குது. கார்மெண்ட் ஒர்க் இருக்குது. ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் வெல்டர்ஸ் இருக்குது, டிரைவிங் இருக்குது, குக்கிங் இருக்குது, ஹோட்டல் செக்ஷன் எல்லா சார்பும் இருக்குது. அதில் வந்து 15 லட்சம் செலவாகுது. எங்களோட சார்பாக 10 லட்ச ரூபா பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி தருவோம் நாங்கள். ஆமாம், மிச்சம் நீங்கள் 5 லட்ச ரூபா கட்ட வேண்டி வரும். அதுவும் விசா வந்த பிற்பாடு தான் நீங்கள் அந்த காசையும் கட்ட வேண்டி வரும். மேற்கொண்டு இந்த காசும் எங்களுக்கு செலவு தேவையில்ல, அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்டும் செஞ்சு தருவோம் உங்களுக்கு.
ஓகே மக்களே, தகவல்களை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் இன்றைக்கும் நாளைக்கும் kilinochchi மத்திய கல்லூரி மைதானத்துக்கு நீங்கள் வந்து தகவல்களை தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, என்ன உங்களோட பிரான்ச் எங்கே எங்கே இருக்கும்?
இது வவுனியாவில் இருக்குது, மதாவில் இருக்குது, கொழம்புல இருக்குது, அட்டனில் இருக்குது.
வவுனியாவில். ஓகே, தகவல்களை கேட்டிருப்பீங்க மக்களே. உடனே விரைந்து வாருங்கள் kilinochchi மத்திய கல்லூரி மைதானத்துக்கு. நேரடியாக நீங்கள் இந்த ஏஜென்சியை தொடர்பு கொள்ளணும் என்றால் இந்த 2 நாளைக்குள்ள முழு தகவல்களையும் பெற்றுக்கொள்ளலாம். தகவலுக்கு நன்றி. ஓகே, பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ நாங்கள் kilinochchi மத்திய கல்லூரியில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு விழா நடந்து கொண்டிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கான அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறைய இலங்கையில் இருக்க முழு ஏஜென்சியும் இன்றைக்கு kilinochchi மத்திய கல்லூரிக்கு வந்திருக்கிறாங்க. உடனே விரைந்து வாருங்கள். நிறைய ஃபெசிலிட்டி செய்து கொடுக்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காசே இல்லாமல் வெளிநாடு போகணும்னு நீங்கள் விரும்புனா BOC பேங்கால லோன் தராங்க. இது தொடர்பான முழு விளக்கங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா உடனே நீங்கள் வர வேண்டிய இடம் kilinochchi மத்திய கல்லூரி மைதானத்தில் இருக்கிற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிலையத்துக்கு நீங்கள் வந்து இந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, நன்றி, நன்றி.